இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்ட எங்களுடைய வரவு செலவு திட்ட விவாதத்தை உண்மையாகவே ஜாழ்ப்பாணத்தில் பிறந்த ஒரு சாதாரண மனிதர்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை விடயங்களை எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் தந்திருக்கிறார் என்பதிலே எதிர்கட்சியிலிருந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரே ஒரு மனிதன் நானாகத்தான் இருப்பேன் உங்களுக்கு தெரியும் இந்த வரவு செலவு திட்டம் எங்களுடைய மக்களுக்கு ஜால் மக்களுக்கு எனக்கு என்னை பொறுத்தவரை எனக்கு அரசியல் தேவை இல்லை நான் அரசியலுக்காக அரசியல் செய்ய வரவில்லை ஆகவே இந்த மக்களுடைய தேவைகளை அறிந்து வைத்து எங்களுடைய பிரதமர் ஹரணி அமரசூரி அவர்களும் ஜனாதிபதி அவர்களும் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்ததை இட்டு நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன் யாழ்ப்பாணத்துக்கு பெரும் இது வந்து உண்மையாகவே வடக்கிற்கான பட்ஜெட்டாகவே நாங்கள் இதை கருதுகிறோம் இதுக்கு உங்களுடைய மெத்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் ஒரு சில விடயங்களை உங்களுக்கு சொல்லியாக வேண்டும் பிரதமர் ஹரணி அமரசூரி அவர்கள் என்னுடைய பாடசாலை யாழ்ப்பாணம் இந்து இந்து கல்லூரிக்கு வந்திருந்தார் அஹ் நாங்கள் அன்புடன் வரவேற்பதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறோம் ஆனால் அம்மணி ஒரு தடவை செப்டம்பர் மாதம் சொல்லியிருந்தார் இந்த பாடசாலை விழாக்களுக்கும் அல்லது விடயங்களுக்கும் ஒரு அரசியல்வாதியை அழைத்து அந்த பாடசாலையை அரசியல் சாயம் ஏற்படுத்தக்கூடாது என்று ஆனால் தான் சொன்னதை மறந்து விட்டாரோ என்னமோ தெரியவில்லை என்னுடைய நண்பன் நிலாங்குமரன் உட்பட எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் உட்பட அனைவரும் வந்திருந்தார்கள் ஆனால் உங்களை வருக வருக என வரவேற்பதில் எங்களுக்கு மிகவும் சந்தோஷம் இரண்டாவது விடயம் ஜாழ்ப்பாணத்தினுடைய சுகாதாரத்துறை எடுத்து பார்த்தால் நான் இப்போது தான் பார்த்தேன் இந்த எக்கனமிக் நாங்கள் பிறகு ஆறுதலாக விவாதிப்போம் இந்த எக்கனமிக் பட்ஜெட்டிலே வடக்கு மாகாணம் சார்ந்த ஆறுதல் விவாதிப்போம் ஆனால் சுகாதாரத்துறை அமைச்சரிடம் பணிவான வேண்டுகோள் ஆறு கால் மடம் கோம்பியான் பகுதியிலே கழிவுகள் எங்களுடைய செய்யப்படாமல் வைத்தியசாலை கழிவுகள் முறையற்ற விதத்திலே எரிக்கப்படுகிறது ஆகவே எங்களுடைய சுகாதார அமைச்சரை பண்புடன் கேட்டுக்கொள்கிறேன் தாங்கள் நேரடியாக தலையிட்டு அந்த பேஸ்ட் மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட் ப்ராப்ளம்ஸை சற்று பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அது தவிர உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்திலே வடக்கு வைத்தியசாலையிலே கண் வாட்டிருக்கிறது பதினேழாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பதினேழாயிரம் கட்ராக் சர்ஜரி செய்யப்பட்டு கொழும்பு வைத்தியசாலை நேஷனல் ஹாஸ்பிட்டலுக்கு ஒப்பிடக்கூடிய ஒரு ஓட்டை மலரவன் டாக்டர் மலரவன் அவர்கள் நடத்தியிருக்கிறார் ஆனால் நான் நேற்று தான் அறிந்தேன் வைத்தியர் சத்யமூர்த்தி அந்த வாட் வார்ட்டின்லே வேறு இரண்டு வாட்டுகளை கொண்டு வந்து அவர்களுடைய சேவையை குழப்புவதற்காக இந்த நிமிடத்திலே அந்த விடயத்தை தங்களுக்கு நான் சொல்லக்கூடிய முக்கியமான காரணம் வடக்கு கிரிய மு முழு வைத்தியசாலைகளிலுமே சிறந்த சேவையை வழங்குகின்ற யாழ்ப்பாணம் வைத்தியசாலையிலே ஒரு சில நடவடிக்கைகள் மிகவும் கேவலமாக இருக்கிறது வைத்தியர்களையும் அங்கு வேலை செய்கின்ற ஊழியர்களையும் இது பாதிப்பதாக அமைகின்றது அது தவிர உங்களுக்கு தெரியும் நேற்றைய தினம் உங்களுடைய தம்பி இளங்குமரன் அவர்கள் வாகன விபத்திலே உங்களுக்கு தெரியும் அந்த வாகனம் ஃபிளிப் பண்ணப்பட்டு வயலுக்குள் விழுந்திருந்தது நாங்கள் இந்த பாராளுமன்றத்திலே எல்லாத்தையும் குலை குறைக்கிறோம் எல்லாத்தையும் குறைக்கிறோம் என்று அடிப்படையாக கொடுக்க வேண்டிய விடயங்களை சற்று சிந்தித்து பாருங்கள் தம் எனக்கு என்னுடைய வாகனத்துக்கு பதினான்கு ஏபேர்க் இருக்கிறது ஆனால் தம்பி இளங்குமரன் போன வாகனத்துக்கு ஒரு ஏபேக் கூட இல்லை இப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் இளங்குமரன் செத்திருந்தால் இன்னொரு எம்பியை நீங்கள் கொண்டு வரலாம் ஆனால் அவனுக்கு ஒரு அம்மா ஒரு அப்பா ஒரு பிள்ளை இருக்கிறது ஆகவே எங்களுக்கு பரவாயில்லை உங்களுடைய எம்பிக்களுக்காவது தரமான வாகனங்களை அன்புடன் கொடுக்கும் வரை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் உங்களுக்கு தெரியும் இதுவரைக்கும் வைத்தியசாலை வைத்தியர்கள் இப்போதெல்லாம் இன்டர்ன் செய்து முடித்த பிறகு அவர்கள் எதிர்பார்ப்பது ஆஸ்திரேலியா அல்லது ஜூகேக்கு போவதற்காக ஏஎம்சி எக்ஸாமோ பிளப் எக்ஸாமோ எழுதுகிறார்கள் ஆகவே இந்த முறை பட்ஜெட்டிலே வைத்தியர்களையும் சற்று தாங்கள் நிதானமாக இந்த பட்ஜெட்டை வரையறை செய்திருந்தால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து அது தவிர உங்களுக்கு தெரியும் தையட்டி விகாரை முக்கியமான பிரச்சனை இந்த சபையில் இதை சொல்லித்தான் ஆக வேண்டும் எங்களுடைய ஜனாதிபதி வந்திருக்கின்ற நேரத்திலே பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் உட்பட அனைவருமே சொன்னார்கள் ஒரு விகாரையை இடிக்க சொல்லி அரசு அரசியலுக்காக அரசியலுக்கு வரவில்லை மக்களுக்காக அரசியல் வந்திருக்கிறேன் என்னுடைய அந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு நாளை கொழும்பில் பழி வாங்கப்பட்டு மூன்றாம் ஆண்டு போன்ற ஒரு நிகழ்வை என்பதற்காக நான் சொல்லியிருந்தேன் ஒரு விகாரியை உடைக்க முடியாது அதற்குரிய கம்பென்சேஷனை கொடுக்குமாறு கேட்டிருந்தேன் ஆனால் மீண்டும் அதே காட்சி பக்கத்தில் அதே காட்சி இப்போது செம்மணி புதைகுடியில் போய் நிற்கிறது அரசியலை அரசியலாக செய்ய வேண்டும் இந்த செய்யப்படுகின்ற அரசியல் மக்களுக்கானதாக இருக்கவும் மூலமாகவே அந்த விகாரை சம்பந்தமான விடயங்களை உடனடியாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அதை விட முக்கியமான விடயம் இன்னொரு பட்ஜெட்டிலே மீனவர்கள் சம்பந்தமாக எதுவுமே கதைக்கப்படவில்லை வடக்கிலே ஆயிரம் ஆயிரம் இழுவை மடி வேலை செய்கின்ற மீனவர்கள் மிகவும் ஆழமாக பாதிக்கப்படுகிறார்கள் அவர்கள் தென்னிந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள் உங்களுக்கே தெரியும் நாங்கள் இப்போது ஒரு கேந்திர முக்கியத்துவமான ஒரு வரலாற்றின் முக்கியத்துவமான இருக்கிறோம் தயவு செய்து வடக்கில் இருக்கிற மீனவர்களை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள் தெற்கில் இருக்கின்ற ஒரு இறங்கு துறைமுறை முழுவதுமாக கங்க்ரீட் போடப்படுகிறது ஆனால் என்னோட வடக்கு மீனவர்கள் மணல்களுக்குள் நடந்து போய்தான் அவற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே எங்களுடைய முதலமைச்சர் முதலமைச்சர் எல்லாம் மீன் மீன்பிடி அமைச்சர் அவற்றை கருத்தில் கொள்வார்கள் நினைக்கிறேன் அதைவிட இந்த தடவை டிசிசி மீட்டிங்கிலே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக பன்முகப்படுத்தப்பட்ட நிதி அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஐந்து இருப்பவர் யாருக்கும் மேனேஜ்மெண்ட் அறிவு இருக்கிறதோ எனக்கு தெரியாது ஐந்து நாட்களில் ஒரு ப்ரொபோசல் வழங்க முடியாது ஒரு ப்ரொபோசலுக்கு மினிமம் இருபது நாள் டேஸ் ஆகவே பதினாலாம் தேதி டிசிசி மீட்டிங் கூட்டப்பட்டு பத்தொன்பதாம் தேதி இன்றைய தினம் பைனாம் தேதி எனக்கு அந்த மெயில் அனுப்பப்பட்டிருக்கிறது நாலண்டைக்குள் நீங்கள் அவற்றுக்குரிய ப்ரொபோசலை தருமாறு ஆகவே இவை என்னுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு நல்ல நான் சொல்லுகிறேன்

இந்த விகாரை விடியமாக இன்னும் பல விகாரைகள் இரணை மடுவில் கட்டப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இனிமேல் புதிதாக கட்டப்படுகின்ற விகாரைகளை சற்று சிந்தித்து பொதுமக்களுடைய காணிகளில் தயவு செய்து கட்டாமல் அதை அரசாங்க காணிகளில் கட்டுமாறு அன்புடன் வேண்டிக் அதோட முக்கியமான விடயம் இந்த முறை பட்ஜெட்டிலே பல ஆண்டு சம்பந்தமாக பலாலி விமான நிலையம் சம்பந்தமாக ஒரு நிமிடம் பலாலி விமான நிலையம் சம்பந்தமாக கதைக்கப்படவில்லை பலாலியை ஒரு சர்வதேச விமான நிலையமாக கொண்டு எங்களுடைய வடக்கிற்கு அபிவிருத்தியை கொண்டு வருவதற்கு தங்களை முன் தங்களிடம் அன்புடன் ஆழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் டாக்டர் ராமநாதன்